மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவானியின் மிக இனிய பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை நாம் ஒவ்வொன்றாக பார்த்துட்டு வரோம். கிபி 40லிருந்து நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு கிபி 1225வது ஆண்டு மாதா இத்தாலி நாட்டில் ரோம் நகரில் கொடுத்த காட்சியை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காட்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவத்தாயை வாழ்த்தினார். அதே வாழ்த்தலை நாமும் மாதாவுக்கு தெரிவிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இத்தாலி நாட்டின் தலைநகர் ரோமில் கிபி 1225வது ஆண்டு மாதா கொடுத்த காட்சியின் விவரத்தை பார்க்க போகிறோம். கார்மெல் சபை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கார்மெல் சபை அதனுடைய விதிகளை எல்லாம் எழுதி பாப்பரசருடைய ஒப்புதலுக்கு அனுப்பிச்சப்ப அது தொடர்பாக மிகப்பெரிய சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டுச்சு. கார்மெல் சபையை அங்கீகரிக்கக்கூடாதுன்னு சில பேர், நிறைய பேர் எதிர்த்தாங்க. நிறைய பேர் கார்மெல் சபைக்கு அங்கீகாரம் வேண்டும்னு முறையிட்டாங்க பாப்பரசர்கிட்ட. அப்போ பாப்பரசருக்கே ரொம்ப குழப்பமான சூழ்நிலை ஆகி போச்சு. இதை அங்கீகரிக்கலாமா வேணாமா அப்படின்ட்டுன்னு ரொம்ப குழம்பிய நிலையில் இருந்தார். திருத்தந்தை மூன்றாம் ஹொனோரியஸ் அப்படின்றவர் அந்த காலத்தில் திருத்தந்தையாக இருந்தவர். அவர் தான் குழப்பத்துக்கு ரொம்ப உட்பட்டு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருந்தார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சரி இதை அங்கீகரிக்க வேணாம் கார்மேல் சபையை அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருந்தார். அந்த இரவில் மாதா அவருக்கு தோன்றாங்க. திருத்தந்தை மூன்றாம் ஹொனேரியஸுக்கு மாதா தோன்றி கொஞ்சம் கடுமையாகவே அவருக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க. எனது கட்டளையை முரண்படக்கூடாது, நான் கேட்பது செவிசாய்க்காமல் இருக்கப்படக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ உடனே அதை அங்கீகரி மகனே, அதை நீ தயங்காத அப்படின்ட்டுன்னு ஒரு உத்தரவு, கடுமையான உத்தரவை போட்டாங்க. அப்போ திருத்தந்தை சரி மாதா சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டுன்னு தயாராகிறார். மாதா அதுக்கு தன்னுடைய முடிவுக்கு ஒரு சாட்சியாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க, முன்னறிவிச்சாங்க. என்னென்னா, இந்த கார்மெல் சபைக்கு எதிராக இருக்கக்கூடிய 2 கர்தினால்கள் இறந்துருவாங்க அப்படின்ட்டு மாதா முன்னறிவிச்சாங்க. அதனால் நீ இந்த கார்மெல் சபையை அங்கீகரி, ஏன்னால் அது பிற்காலத்தில் அது மிகப்பெரிய நன்மைகளை உருவாக்குகின்ற சபையாக இருக்கும், நிறைய கடவுளுக்கு கனி தரக்கூடிய சபையாக இருக்கும் கார்மெல் சபை. அதனால் நீ தயங்காமல் எதிரிகளுக்கெல்லாம் நீ பயப்படாமல் நீ அங்கீகரிச்சிரு. உனக்கு எதிரியாக இருக்கிற 2 பேர், அதுவும் கர்தினால்கள் இருப்பாங்க, அவங்க 2 பேருமே திடீர்னு மரணம் அடைஞ்சிருவாங்கன்ட்டு மாதா முன்னறிவிக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னென்னா, திருச்சபைக்குள்ள கர்தினால்கள் மாதாவுக்கு, மாதாவுடைய பேரால் இருக்கின்ற சபைக்கு எதிரியாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் மிக முக்கியம். எப்படின்னா, கத்தோலிக்க திருச்சபையை எதிர்ப்பதற்கு வெளியிலிருந்து நிறைய எதிர்ப்புகள் வரும், எதிரிகள் இருக்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி திருச்சபைக்கு உள்ளேயும் எதிரிகள் இருக்கிறாங்கன்றது ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாத்தானுடைய திட்டங்கள். திருச்சபைக்கு உள்ளே இருந்தே திருச்சபையை அழிக்கிறது. ஆனால் அது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாது, இவங்களா, இவரா, இப்படியா, இவரா இப்படி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஆனால் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த 2 கர்தினால்கள். இப்போ நம்ம கர்தினால்கள்னால் என்ன செய்கிறோம், அவங்கள போய் ரொம்ப மரியாதையாக நம்ம வணங்குறோம். ஏன்னா அவர் ஒரு ஆயராக இருப்பார், அவர் அடுத்தது பாப்பரசராக ஆகக்கூடிய தகுதி அந்த கர்தினால்களுக்கு தான் இருக்குது, ஓட்டெடுப்பில் கலந்துக்கக்கூடிய தகுதி. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை செய்கிறோம். அந்த மாதிரியான நபர்கள் இந்த மாதிரி திருச்சபைக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு உள்ளேருந்தே ஊடுருவி இருக்கிறாங்க. அப்போ இதை மாதா எச்சரிக்கிறாங்க, உனக்கு எதிரிகள் இருப்பாங்க, நீ பயப்படாத, கவலைப்படாத, கார்மெல் சபைக்கு நீ வந்து அங்கீகாரம் கொடுத்துரு, நீ அந்த மாதிரி எதிரிகள் உனக்கு இருக்கிறாங்க, 2 பேர் நாளைக்கு இறப்பாங்கன்றாங்க மாதா. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா 2 கர்தினால்களும் இறந்து போயிடறாங்க. மாதா சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர் திருத்தந்தை மூன்றாம் ஹொனோரியஸ் இம்மீடியட்டாக என்ன செய்கிறாரு, அந்த கார்மெல் சபைக்கு அங்கீகாரம் கொடுத்துட்றாரு. அந்த கார்மெல் சபை உலகம் முழுசும் பரவுது, மாதாவுடைய பக்தியை பரப்புது, மாதாவுடைய உத்திரிய பக்தியை அவங்களுடைய தலைமேல் கொள்ளுகின்ற ஒரு வேலையாக செய்கிறாங்க. ஏன்னா மாதா கார்மெல் சபைக்கு தான் உத்திரிய பக்தியை கொடுத்தாங்க, உத்திரியத்தை கொடுத்தாங்க.
உத்திரியம்னா என்ன, அது போடுறதனுடைய பலன் என்ன, அதனுடைய வரலாறு என்னன்னு நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் போய்ட்டு ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு கார்மெல் உத்திரியம் அப்படின்ட்டு போட்டிங்கன்னாவே வந்துடும். அதுக்கு வீடியோ தனியாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, அதை பாருங்கள். இந்த காலத்தில் உத்திரியமெல்லாம் அணிகிற வழக்கமெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த வரலாறு தெரியாது, அதனுடைய நன்மைகள் என்ன, அணிந்தால் என்ன நன்மைகள் அப்படின்ற விஷயமெல்லாம் இன்றைக்கு போகுது, ஒவ்வொன்றா போயிட்டுருக்கு, அழிஞ்சிட்டு இருக்கிறதுல இந்த மாதிரி உத்திரியமும் அடி வாங்கிடுச்சு. ஆனால் நாம் மாதா பக்தியில் இருக்கிறவங்க அதை கொண்டு வரணும். அதுக்காக தான் மரியன்னைக்கான ஒரு சேனல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்களுக்கு கொடுத்துட்ருக்குது. அதனால் உத்திரியம், கார்மேல் உத்திரியம் அப்படின்னா என்னன்றதை நீங்கள் தயவு செய்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நம்ம சேனலில் இருக்குது வீடியோ, போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு புகழ்பெற்ற ஒரு சபையை மாதாவின் தலையீடால் அதற்கு அங்கீகாரம் கிடைக்குது. திருத்தந்தை அதுக்கு ஒத்துக்கிட்டு அங்கீகாரம் கொடுத்தார். அன்பானவர்களே, பிசாசுக்கு எதிரான மூன்று முக்கிய ஆயுதங்களில் இந்த உத்திரியமும் ஒன்று. முதல் ஆயுதம் ஜபமாலை, ரெண்டாவது ஆயுதம் இந்த உத்திரியம், மூன்றாவது ஆயுதம் மிராக்குலஸ் மெடல், அற்புத பதக்கம், மாதாவுடைய அற்புத பதக்கம். இந்த மூன்றுமே மாதா கொடுத்தது தான். 1251 உத்திரியத்தை கொடுக்குறாங்க கார்மேல் மலையில் சைமன் ஸ்டாக் அப்படின்ற குருவானவருக்கு. ஜபமாலை 1214, அதுக்கு முன்னாலேயே உத்திரியத்துக்கு முன்னாலே ஜபமாலை கொடுத்துட்டாங்க. 1204ஆம் ஆண்டு புனித சாமிநாதருக்கு பிரான்ஸ் நாட்டில் கொடுக்குறாங்க. 1830 பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் கேத்ரின் லெபர் என்ற சிஸ்டர்கிட்ட அற்புத பகத்தை கொடுத்தாங்க. இந்த மூன்றுமே மாதாவுடைய ஆயுதங்கள். அது மூன்றுமே நாம் அணிஞ்சிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் பரப்பப்பட வேண்டும். அன்பானவர்களே, இந்த கார்மேல் சபை எப்படி உருவானது, இதுக்கு எப்படி அங்கீகாரம் கிடைச்சதுன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து இந்த மாதிரி நல்ல செய்திகளை எல்லாருக்கும் கொடுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.